நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பிரம்மோற்சவ விழாவில் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி, ஆயிரம் கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்மசம்வர்த்தினி சமேதா ஸ்ரீ காரிசநாதர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் பத்தாம் நாள் பிரம்மோற்சவ விழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் கடந்த ஆறாம் தேதி அன்று பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கி பத்து நாட்கள் பல்வேறு அலங்காரங்களில் சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவீதி உலா நடைபெற்று வந்த நிலையில் ஐந்தாம் நாள் மூலவர் தர்மசம்வர்த்தினி மற்றும் காரிசநாதருக்கு பால், தயிர், தேன், குங்குமம், சந்தனம், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை கலந்த திரவியங்களால் கொண்டு அபிஷேகம் நடந்து பல்வேறு வண்ணப்பூ மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் நானூற்று ஐம்பதுக்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஐம்பது சதவீத கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் நூறு சதவீதம் வெற்றி உறுதி.
அதனைத் தொடர்ந்து இரவு கோவிலில் உள்ள வளாகத்தில் உற்சவ தர்மசம்வர்த்தினி மற்றும் காரிசநாதர் மற்றும் முருகர் பஞ்சமூர்த்தி கள்ள உற்சவர் சுவாமிகளுக்கு பல்வேறு வகையான புஷ்ப மாலைகள் அணிவிக்கப்பட்டு தங்க ஆபரணங்களால் அலங்காரம் செய்து சிவாச்சாரியர்கள் சிறப்பு யாகம் வளர்த்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சச்சிதானந்த சுவாமிகள் தலைமையில் திருக்கல்யாணம் வைபோகம் நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக ஊரில் வசிக்கும் பெண்கள் ஏராளமானோர் சீர்வரிசை பொருட்களுடன் நாதஸ்வரம் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக கோவிலுக்கு எடுத்து வந்தனர். தொடர்ந்து சுவாமிகளுக்கு மாலை மற்றும் வைபவம் நடைபெற்று தர்மசம்வர்த்தினி சமேத காரிசநாதர் சுவாமிகளுக்கு திருக்கல்யாணம் நடந்து மங்கள தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த திருக்கல்யாண வைபவ நிகழ்வில் கலவை சுற்று வட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாஸ்கர்.